திருக்குறள் சிந்தனை. வறுமை என்று சொல்லப்படும் கொடியவன் ஒருவனிடம் வருங்கால் இம்மை இன்பமும் மறுமை இன்பமும் இல்லாதவாறு வருவான். நுகராமையால் இன்மை இம்மை இன்பமும் ஈயாமையால் மறுமை இன்பமும் இல்லாமல் போகும். ஆகையால் வறுமை இருமையும் அழிக்கும். நாண் கொன்று கல்வி நலன் கொன்று நன்கமைந்த ஏண் கொன்று தேர்ந்த எழில் கொன்று மாண்பு ஒன்ற நேர்ந்த எலாம் கொன்று நெடுந்துயராய் நீண்டு நிற்கும் பேர்ந்த வறுமையெனும் பேய் என்ற பழம்பாடலின்படி வறுமை எல்லா துன்பங்களையும் சேர்த்து துன்பப்படச் செய்யும். ஆகவே இந்த உலகம் பொருளால் வாழ்வதாகையால் பொருளில்லாமல் ஐம்புல இன்பங்களை ஆறத் துய்க்க முடியாது. பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்றாங்கு வறுமையாளர்கள் யாதொரு நலனும் பெறாமல் இடிந்து போவர் இழைந்து போவர் என்று தெய்வப் புலவர் நல்குரவு அதிகாரத்தில் இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும் என்றார். நாளையும் சிந்திப்போம்.